என்னடி மீனா, ஒரே கொண்டாட்டம் தான் போல, இதை நினைச்சு கூட பார்க்கலையோ? ஆமாடி, என்னை பத்தி உனக்கே தெரியாதா? எப்படி நடந்துச்சுன்னே தெரியல. இதை நான் சத்தியம்னு நினைச்சு கூட பார்க்கல. அது எப்படி 8 அரியர் வச்சிருந்தா ஒண்ணு கூட இல்லாம எல்லாத்தையும் ஆல் கிளியர் பண்ணிட்ட? சந்தோஷம் சொல்லிட்டியாடி? அண்ணன் கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏற்கனவே உன்னை மக்கு மக்குன்னு திட்டுவார். ரிசல்ட் மட்டும் சொன்னீன்னு வச்சுக்கோ, உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவார். அடியே, ரிசல்ட்னே எனக்கு இங்கே காலேஜ் வந்தோடனே தெரியும். நான் எப்படி சொல்ல முடியும்? இல்லை வீட்டுக்கு போகணுன்னு சர்ப்ரைஸ் தான் கொடுக்கணும். நான் தான் உனக்கு காலையில இருந்து ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன், நீ ஃபோன் எடுக்கவே இல்லை. சரி காலேஜ் வந்தோன்னு சொல்லிக்கலாம், அதை தான் நானும் விட்டுட்டேன். அண்ணனுக்கு பண்ணி சர்ப்ரைஸ் தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. அம்மா கிட்டலாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அம்மா ரொம்ப சந்தோஷமா. எப்படி எட்டையும் ஒரே இதுல கிளியர் பண்ண? எல்லாத்தையுமே நல்ல கிரேட் வாங்கியிருக்கேன். தெரியலடி, ஏதோ ஒரு வேகத்தில் படிச்சதுதான். முன்னால நான் படிடி படிடி அரியர் வைக்காதீன்னு சொல்லும் போதெல்லாம் நானா கல்யாணம் பண்ணி எங்க மாமா தான் என்னைய நல்லா பார்த்துக்குவாரு அப்படி இப்படின்னு சொன்னேன். இப்போ என்னடி பார்த்தா திடீர்னு ஒரு வேகத்தில் படிச்சு கிளியர் பண்ணிட்டேன். அப்படி தானே நினச்சிக்கிட்டு இருந்தேன். எப்படியும் நம்ம சொந்த பந்தம் தான், யாரும் நம்மளை திட்ட மாட்டாங்க. நம்ம மாட்டே வேலைக்கு போகாமல் ஜம்முன்னு உட்காந்து சாப்பிட்லாம், சந்தோஷமாலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இப்போல்லாம் ஒன்றும் சொல்லலை. இருந்தாலும் நம்ம கையில் காசு இருந்தால் தானே நம்ம செலவு பண்ண முடியும், நம்ம அம்மாவுக்கும் கொடுக்க முடியும். யாரையும் எதிர்பார்க்க கூடாது இல்லையா? இப்போ சொன்ன பத்தியா, அது உண்மை தாண்டி. வேலைக்கு போகண்டி, வேலைக்கு போனா நான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்னா கல்யாணமே பண்ண மாட்டேன். நீ ஏன் அண்ணன் கூட்ட வரலையா உன்னைய? இல்லடி, எங்கேயோ வெளியில் போகிறாங்க, அதான் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறேன். ரெண்டு பேருக்குமே பஸ்ஸை கண்மேடி. சரி, எப்படி ட்ரீட் வைக்கிற? ட்ரீட் தானே வச்சுட்டா போச்சு. நாளைக்கு சந்தோஷமா மாட்ட காசு வாங்கி தரேன். நாளைக்கு நீ சாப்பாடுலாம் கொண்டு வராத, மதியம் எங்கேயாச்சும் கட்டடிச்சிட்டு வெளில போகலாம், ஓகேவா? அப்போ ஓகேடி. ஏண்டி வந்தனா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடி? இதெல்லாம் ஏண்டி பஸ் ஸ்டாண்ட் வந்தாங்க? இவங்களும் இந்த பஸ் ஸ்டாண்ட் வர மாட்டாங்க லேடி. இவங்கெல்லாம் ஆட்டோ பிடிச்சி போவாங்க. பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணா கௌரவம் கொண்டு ஆட்டோலேயே போயிட்டு ஆட்டோலேயே வருவாங்க. இப்போ எங்கே வந்திருக்காங்க? உன்னை உங்களுக்கு இருக்கிறது வந்திருப்பாங்க. உனக்கு சேர்ந்து காலேஜுக்கே தெரியும்ல, எட்டு அரியரையும் ஒரே கிளியர் பண்ணிட்டேன். ஏய், எது பேசினாலும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடி, அவளை பேசினா பேசிட்டு போறாளுங்க. வந்தனா அங்கேயே என்ன பார்த்துட்டு இருக்கேன்? நான் சொன்னது உன் காதில் விழுகுதா இல்லையா? சொல்லு சொல்லு, எல்லாம் நானும் தான் கேள்விப்பட்டேன். நம்ம எட்டரையும் ஒரே நேரத்தில் கிளியர் பண்ணிட்டாலாம், அதுக்கு என்னமோ பந்தா காட்டிக்கிட்டு இருக்காங்க. நாம பூரா அவளே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஒரே நேரத்தில் கிளியர் பண்ணிட்டு எல்லாரும் அவளை மாதிரி வைராக்கியமாக படிங்கன்னு. அவெல்லாம் படிச்சாடி பாஸ் பண்ணியிருப்பா. அவள் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்காளே, அந்த கிரிச்சா, அவள் தான் நல்லா படிப்பாள்ல, அவள் காமிச்சிருப்பா, அதை பார்த்து காப்பி பண்ணியிருப்பா. ஆமாம் ஆமாம், அது யாருக்கு தெரியும்? தெரியும். திரும்ப திரும்ப காப்பி அடிச்சு எழுதுனா இதுதாண்டி வருவாங்க. அத்தா நீ வாயை திறக்காதத்தா, வாத்தா பஸ் வந்தா வந்துருச்சுத்தா, வாத்தா போகணும். என்னடி நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போதே கிளம்புறாளுங்க. பயந்தாங்குழி அப்படி தாண்டி ஓடுவாளுங்க. நீ ஒன்று இது ஒன்று அதை உண்மையை சொன்னல, அதையும் கோவம் போட்டுட்டு வந்துருச்சு போல, கிளம்பிட்டாளுங்க. முதல்ல சும்மா விடக்கூடாது. சும்மா எதுவும் சொல்கிறல்ல, வா போலாம் வா. உன்னை விட்டா நீ பஞ்சாயத்து கூட்டிடுவ. எம்பிட்டு திமிரு பத்தி அந்த மீனாக்கு. நம்ம வாட்டு பேசிக்கிட்டே இருப்போம், கண்ணு காணாத மாதிரி அவளை கிழிச்சி அவ கூட்டிகிட்டு போறா. எவ்வளோ திருமுரு எல்லாம் என் சந்தோஷ் மாமா கொடுக்குற இடமே. இவெல்லாம் வேற பாஸ் பண்ண மாட்டானே நினச்சி பாஸ் பண்ணிட்டா. இவெல்லாம் வேலைக்கே போகக்கூடாதுடி. வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே உட்காந்து சட்டி பானை உருட்டணும்டி. அப்போ எனக்கு மனசு குளு குளுன்னு இருக்கும். அடி போடி வந்தனா, இவ ஏதோ லக்கில் பாஸ் ஆகிட்டா, இவள் அது வேலைக்கு போறா, இவன் இவனுக்கு வேலை கொடுக்க போறா. பேசாமல் இருடி. என் மக வேற மீனா வேற அரியர் பூரா கிளியர் பண்ணிட்டாலாம். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. செல்ல பிள்ளை அப்போதைக்கு இங்கே இல்லையே, அங்கே இருக்காளே, அங்கே போகிறதுக்கும் சங்கடமா இருக்கு. அந்த கமலா வேற ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பா. தூரத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தா கூட ஊட ஊட போய் பார்த்துக்கலாம் போல. சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி கொடுத்து போகவும் முடியல, வரவும் முடியல. என் மகள்கிட்ட போன வருஷமே சொன்னேன், அரியர்லாம் கிளியர் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ஸ்கூட்டி வாங்கி தரோம்னு. அவள் யாவும் வச்சிருக்காளா என்னன்னு தெரியல. கொஞ்சோண்டு சீட்டு போச காசு இருக்குது, அதை போட்டாச்சும் வண்டி வாங்கி கொடுப்போம். வண்டி எவ்வளோன்னு தெரியல, கேட்கணுமே. மாப்பிள்ளை வர சொன்னா தேவையில்ல, இல்லைன்னா சர்ப்ரைஸாக வாங்கிட்டு போவோம்.
ஹலோ மாப்பிள்ள, எங்கே இருக்கீங்க? கொஞ்சம் வீட்டுக்கு வரீங்களா? கொஞ்சம் வெளியில் போகணும், கூட்டிகிட்டு போனீங்கன்னா தேவைன்னு பார்த்தேன். வேலை இருந்தால் வேணாம், நானே போய்க்கிறேன். சரிங்க மாப்பிள்ள, நான் கிளம்பி தான் இருக்கேன், ரெடியாக தான் இருக்கேன், வாங்க போகலாம்.
என்னங்க அத்தை, பைக் கடை கூட்டி வந்திருக்கியே, என்னத்தை யாருக்கு வாங்க போறீங்க?
இல்லைப்பா, ஒரு ஸ்கூட்டி பார்க்கலான்னு பார்த்தேன், அதே உங்களை கூட்டிகிட்டு வந்து. எனக்கு பார்த்து வாங்க தெரியாதுல்ல, நீங்கள் என்ன பார்த்து வாங்குவீங்க?
ஒருவேளை மீனா அத்தைகிட்ட சொல்லியிருப்பாங்களோ, அம்மா ஸ்கூட்டி கேட்குறாங்கன்னா அதே அத்தை வாங்க வந்திருக்காங்களோ?
இல்லைப்பா, நீ நல்லா பார்த்து வாங்குவீ. இல்லைப்பா, எனக்கு வாங்க தெரியாது, வண்டியை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாதுல்ல. காசை கொடுத்து நல்லா இல்லைன்னா போச்சு, அதே உங்களை கையோட கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
அது சரிங்க அத்தை, நல்லா தான் பார்த்து வாங்குவேன். ஆனால் இப்போ ஸ்கூட்டி வாங்குற அவசியம் என்ன? என் மீனா எதுவும் சொன்னாலா? வண்டி எதுவும் கேட்டாலா உங்கள்கிட்ட?
இல்லைப்பா, அவள் ஒன்றும் சொல்லலை. அவள் காலைல ஃபோன் பண்ணா, இன்னைக்கு ரிசல்ட் வந்துருச்சான், அரியர் எல்லாமே ஒரே இதில் கிளியர் பண்ணிட்டானா. அவள்கிட்ட முன்னாடியே சொன்னேன், அரியரே இல்லாமல் பாஸ் பண்ணிட்டேன்னா உனக்கு வண்டி வாங்கி தரேன்னு. சரி புள்ள இப்போ இங்கே நிற்கல, இல்லை இல்லை இருந்தால் அம்மாட்ட கேட்டிருப்பா, இப்போ கேட்க சங்கடப்படுவா, அதே நானும் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். நானும் ஒன்றும் செய்யலை உங்களுக்கு.
என்னத்தை சொல்றிய? மீன் அரியர்லாம் கிளியர் பண்ணிட்டாளா? எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல பத்தியலா? வரட்டும் அவ.
ஐயோ மாப்பிள்ள, நீங்கள் கேட்க வந்து நான் சொன்னேன், அவ உங்களுக்கு சர்ப்ரைஸாக சாயங்காலம் வந்து சொல்லுவோம்னு இருப்பா. நான் வாட்டுக்கு தெரியாமல் வாயை வளரிட்டேன், நீங்கள் வாட்டுக்கு அவளை எதுவும் திட்டாதீங்க.
சரிங்க அத்தை, அதெல்லாம் ஒன்றும் திட்டலை. இப்போ வண்டிலாம் ஒன்றும் வேணாம் விடுங்க. நானே இன்னும் கொஞ்ச நாள் அவளுக்கு வண்டி வாங்கி கொடுக்கலான்னு தான் நினச்சேன்.
இல்லைப்பா, நானே கொஞ்சம் காசு தான் வச்சிருக்கேன், பாதி கட்டிட்டு பாதி டியூவில் தான்ப்பா எடுக்கணும்.
ஐயா அத்தை, காசு இல்லாத நேரத்தில் எதுக்கு உங்களுக்கு செலவுக்கு வச்சுருங்க. ஆத்திரம் அவசரம்லாம் உங்களுக்கு யார் கொடுப்பா சொல்லுங்கள்? நீங்களே வச்சுக்கோங்க, நான் வண்டி வாங்கி கொடுக்குறேன். இல்லைன்னா ஒன்று பண்ணலாம், இப்போ டியூவில் வாங்கிக்கலாம். கொஞ்சோண்டு காசு ஒரு 20,000 நான் கட்டிக்கிறேன். டியூ மாதம் மாதம் நானே கட்டிக்கிறேன். நீங்கள் யார்ட்டையும் சொல்ல வேணாம், சரியா?
அது எப்படிப்பா முடியும்? நான் தானே முறைப்படி வாங்கி கொடுக்கணும், நான் ஒன்றுமே செய்யலை. சரி, அவள் பாஸ் பண்ணியிருக்கா, அவள் ஆசைப்பட்ட பைக் வண்டியாச்சும் வாங்கி கொடுக்கலாம் தான்.
சரி, நீங்கள் இப்போ வண்டி தானே வாங்கி கொடுக்கணும். 20,000 கட்டுங்க இன்ஷியல் அமௌண்ட்டு. அப்புறம் நான் மாதம் மாதம் எவ்வளோ டியூவோ அதை நானே கட்டிக்கிறேன். யாருக்கும் தெரிய வேணாம். மீனாட்ட கூட நீங்கள் சொல்ல வேணாம், சரியா?
சரிங்கப்பா, சரி வண்டியை போய் பாருங்க.
மீனாவுக்கு ப்ளூ கலர் தானே பிடிக்கும், நான் ப்ளூ கலரே பார்த்து வாங்கிட்டு வரேன்.
இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். எங்கள் அண்ணன் எப்படி இப்போ தங்க பிள்ளைய பார்த்துருக்கேன். ஆனால் உங்கள் அம்மா தான் சரியில்லை, என்ன பண்ணுறது? உங்கள் பொண்ணு நல்லா இருந்தால் சரிதான். வண்டியை வாங்கி அப்படியே கொடுத்துட்டு மீனா பார்த்துட்டு வரலாம். யார் மறுபடியும் கூட்டியாந்து விடுறது? ஓயாமல் உங்களை சங்கடப்படுத்த முடியலையே, சங்கட்டமாக இருக்குது கேட்க. வண்டி நல்லா இருக்குப்பா, ஒரு பூ கடையில் பார்த்து மாலை வாங்கியிருக்கலாம். சரி, நீங்கள் தான் சாயங்காலம் கோயிலுக்கு போவீல, கோயிலுக்கு போய் அர்ச்சனை பார்த்துட்டு ஒரு மாலை வாங்கி போட்டுருங்க சாமிக்கு.
என்னத்த மீனாவை முதல்ல ஃபோன் பண்ணி கேட்டு வந்துட்டோம்னு சொன்னால் என்ன ஆளை காணோம்?
தெரியலையப்பா, மறுபடியும் வேணா ஃபோன் பண்ணி பாருங்க. அம்மா எப்பம்மா வந்தேன்? சந்தோஷ் மாமா, என்ன சீக்கிரம் வா வான்னு சொன்னி, அம்மா எப்போ வந்தாங்க? அம்மா இருக்கான்னு சொல்லவே இல்லை நீங்கள். மீனா எப்படி இருக்க? நல்லா இருக்கியாடி? இன்னைக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஏன் மீனா, அரியர்லாம் கிளியர் பண்ணியிருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட ஃபோன் பண்ணி சொல்லலை பார்த்தியா? அத்தை இப்போ சொல்ல தான் எனக்கு தெரியும். என்கிட்டலாம் மூடி மறைச்சிட்டு பார்த்தியா? என்கிட்டலாம் நீ ஃபோன் பண்ணி சொல்லுவியா?
சந்தோஷ் மாமா, உங்களை சொல்லாமலா? நீங்கள் சொல்லி சொல்லி தான் நான், நீங்கள் தான் பாதி எனக்கு சொல்லியே கொடுத்தேன். அதனால தான் நான் பாஸே ஆனேன். சர்ப்ரைஸாக சொல்லலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே அம்மா முந்திரி கொட்டை மாதிரி சொல்லிடுச்சா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் திரும்பி பார்வே.
என்னம்மா ஸ்கூட்டியா? யாருக்குமா? எனக்கா? யார் வேணும் வந்தா? சந்தோஷ் மாமா, நீங்கள் தான் வேணுங்களா?
நானும் வாங்கி தரலப்பா, என்னதான் காசு இல்லைன்னு உனக்கு தெரியாதா? கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கி தரலான்னு தான் பார்த்தேன். அத்தை பார்த்த வேலை தான் நீ தான் எல்லாம் ஒரே நேரத்தில் கிளியர் பண்ணிட்டா. அதே உனக்கு நீ கேட்டுக்கிட்டே இருந்தியாமே, அதே வாங்கிட்டு வந்துட்டோம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா. நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், இப்போ நீ வேறு கஷ்டத்தில் இருக்கியா, உன்னை எப்படி கேட்குறேன்னு நினச்சி. சரி சந்தோஷமாம்மா, 2 மாதம் கழிச்சு வாங்கி தரேன்னு சொன்னாரா, அதனால தான் உன்னை கேட்கவே இல்லைம்மா. இப்போ அவர் தாண்டி.
ஐயா அத்தை, நான் நீங்கள் வாங்கி கொடுத்தது நான் வாங்கி கொடுத்த மாதிரின்னு சொல்றியே அதானே?
ம் ஆமாங்க மாப்பிள்ள. சரிம்மா இருமா, நான் போய் உனக்கு நீ ஸ்பெஷலாக சாப்பாடு செய்கிறேன். நைட்டுக்கு நீ இருந்து தானே போவேன், இல்லை சுடு தண்ணி காலில் ஊற்றுன மாதிரி வந்தோன்னு போடு போய் சொல்லிட்டேன்.
ஐயோ மீனா, நான் சாப்பாடெல்லாம் ஆர்டர் போட்டுட்டேன். நீ ஃபுல்லாக நான் வெஜிடேரியன் தான். அத்தை வேற வந்திருக்காங்க, நீ வேறு பாஸ் பண்ணியிருக்க, சொல்லவா வேணும்?
ஐயோ சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் மாமா. அப்புறம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா? இந்த பைக்கில் ரெண்டு பேரும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாமா?
சரிடி, கோயில் போகாமல் எப்படி அத்தை எப்படி கூட்டி போகிறது?
ஐயே நான் வரல, நீங்கள் என்ன போயிட்டு வாங்க. நான் இன்னொரு நாள் இந்த வண்டியில் ஏறுறேன், இந்த வண்டியில் எப்போ வேணாலும் ஏறிக்கலாம், நீங்கள் என்ன போயிட்டு வாங்க. சரிம்மா, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நீங்கள் எப்போ வந்தீங்க? வந்து வீட்டுக்குள்ளே கூட வரல, இங்கேயே நிற்கிறியே. என் வீட்டுக்குள்ளே வர மாட்டீங்களோ? வாங்கன்னு சொன்னாதான் வருவீங்களா?
இல்லைங்க, பொண்ணுக்கு ஸ்கூட்டி வாங்கிட்டு வந்தேன், அதே வெளியில நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த இப்போ தாங்க வரணும் தாங்க.
ஓ ஸ்கூட்டியா? ரெண்டு கலட்டி விட்டாதே வண்டிலாம் வருது போல். இன்னும் 2 மாதம் கழிச்சு தான் வாங்கி தர சொன்னி, அதுக்குள்ளே வாங்கி வந்து நிப்பாட்டியே. என் பொண்ணு ஃபோன் பண்ணி கதறினாலோ?
அடி பாவி, என் பொண்ணுக்கிட்ட வண்டி அடி கேட்டு 2 மாதத்துல வாங்கி தர சொல்லி என் பொண்ணு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, மாப்பிள்ளையும் சொல்லலையே. நல்ல வேலை இப்போவே வாங்கி கொடுத்தது நல்லதாக போச்சு, இல்லைன்னா என் மகளை கரிச்சு கொட்டிடுவா. இல்லைங்க, என் மகளாம் ஒன்றும் சொல்லலைங்க, நானாக தான் யதார்த்தமாக வாங்கிட்டு வந்தேன். அண்ணன் இல்லையா, வெளியில் போயிருக்காரா?
ஆமாங்க, வெளியில் போயிருக்காங்க, நைட்டாகும். ஆ அதானே பார்த்தேன், உங்கள் பொண்ணு அது உங்கள்கிட்ட வண்டி கேட்குறது, காசை எப்படி அம்மாட்ட காசை மிச்சம் கொடுக்கலாம்னு தெரிவாங்க. உங்கள் பொண்ணு தான் எப்படி தெரியானே, என் மாயன் அதுக்கு மேலே தெரியும் என்ன மாய மந்திரம் பண்ணிடலாம். சரி சரி உள்ளே போங்க. மீனா ஏதாச்சும் காப்பி போய் போட்டு தருவா, போய் குடிங்க போங்க. நல்ல வண்டியாக இருக்கே, எவ்வளோன்னு தெரியலையே. மலருக்குனே ஒன்று வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா யார்கிட்ட கேட்குறது? முன்னாடியாச்சும் இந்த சந்தோஷ் போய் செய்வேன், இந்த காசு விஷயத்துலேருந்து அவன் செய்கிறானோ என்னமோ தெரியல. கல்யாணம் ஆகிட்டா பொண்டாட்டி தான் செய்வாங்க. எங்கே அக்கா தங்கச்சிகளுக்கு செய்கிறாங்க, அம்மாவுக்கு செய்கிறதில்ல, அக்கா தங்கச்சிக்கும் செய்கிறதில்ல.
என்னது இவ்வளோ ஐட்டம் ஆர்டர் பண்ணாங்க, இதை எப்படி சாப்பிட முடிக்கிறதுனா?
எல்லாம் உனக்காக தான் ஆசைப்பட்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சாப்பிடுமா, நீ என்ன வீட்டில் இவ்வளோ ஐட்டமாக செஞ்சு சாப்பிட போற? சும்மாவே ஒரு ஆளுக்கு நீ என்னத்துன்னு வாங்க மாட்டேன், சாப்பிடு.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் நீங்கள் கண்ணால் பார்த்துருப்பீங்களா? எப்போவோ ஒரு நாளைக்கு தான் சாப்பிட்றியா, அதுவும் இங்கிட்டு வந்தாலே சாப்பிட முடியும். உங்கள் வீட்டிலாம் செஞ்சு சாப்பிட முடியுமா? சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு போங்க.
கமலா, நீ வாயை மூடிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா?
விடுங்கப்பா, அம்மா எப்பவும் சொல்கிறது தானே, அவங்க வாயை அடக்க முடியுமா? நீங்கள் என்னதே சொன்னாலும் அவங்க வாயை செல்லோட்டை போட்ட மாதிரி ஒட்டவே முடியாது. அது நான் ஸ்டாப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். விடுங்க. நீங்கள் சாப்பிடலையாப்பா?
இல்லைப்பா, எனக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கு வயிறு. சாயங்காலம் டீயும் பஜ்ஜியும் 2 பஜ்ஜியும் சாப்பிட்டேன், அதுவே மந்தமாக இருக்கு. நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்டேன், தங்கச்சி சாப்பிட்டேன்.
ஆமாம், நீ உன் மாமியால கவனிக்கிறது தானே குறியா இருக்க. அம்மாவெல்லாம் சாப்பிட்டியான்னு கேட்குறியா? எங்கே உன் பொண்டாட்டி ஆளே காணோம்.
இந்த ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிட்டு இருக்கா, வந்துடுவா.
அது சரி, மலருக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணும் முதல்ல இருந்து பேசிக்கிட்டே இருந்தேனேடா. ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணும்டா, என்னடா பண்ணுறது? டிவிலையாச்சும் என்னடா நம்ம கட்டிக்குவோம்.
ஆ மீனா வண்டியை பார்த்தோன்னா உன் மகளுக்கு வண்டி வாங்கி கொடுக்கணும். வேணா வாங்கி கொடு, நீ தான் காசு இம்புட்டு காசு அனுப்பிச்சிருப்பேன், அம்புட்டு காசு என்ன ஒன்று சேர்த்து வச்சிருப்பீல்ல, வாங்கி கொடு. நானா வேணாங்கிறேன்.
என்கிட்ட எந்த காசுடா இருக்குது? நான் வேலை வெட்டி கேட்பறேன்.
உன் மக காசு வச்சுக்கிட்டு சொந்த அண்ணனுக்கே காசு இல்லைன்னு சொன்னா எனக்கு எப்படி வாங்கி கொடுக்க மனசு வரும்? அதான் கடன் வாங்கி காசு இல்லாத நேரத்தில் கொஞ்சம் காசு ஏறட்டும், வேணா பார்க்கலாம்.
நல்லா மாமியாருக்கே நல்லா சாப்பாடே வாங்கிருக்கீங்க, 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு நல்லா வாங்கி தின்னுங்க.
இப்போ கிடக்குறாள் நிம்மதியாக சோறு கூட திங்கிட மாட்டா. நீ பேசாமல் சாப்பிடு. அவ சொல்றது எதையும் காதுல வாங்கிக்காத, அவ எப்பவும் பேசுறதானே.
அம்மா சாப்பிடுமா, எதையும் நினைக்காதம்மா, நல்லா சாப்பிடுமா. சரி சந்தோஷமாம்மா, நீங்கள் சாப்பிடல, உங்களுக்கும் போட்டு வரவா? மாமாவுக்கு வயிறு சரியில்லை, அப்புறம் சாப்பிட்டுக்கணும்னு சொன்னாங்க. நம்மளும் அப்புறம் சாப்பிடலாமா? நம்ம சாப்பிடலாமா?
அத்தை கம்பெனி கொடுக்கணும்ல, எனக்கும் சாப்பாடு போடு, நான் சாப்பிட்றேன். நீ வேணா அப்பாவோட சேர்ந்து சாப்பிட்டுக்க. அப்பாவுக்கு நீ கம்பெனி கொடு, நான் எங்கள் அத்தைக்கு கம்பெனி கொடுக்குறேன்.
சரிங்க மாமா, நான் போய் எடுத்துட்டு வரேன், உட்காருங்க.
பிள்ளை இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். நீ தான் கடவுளை வழிபடணும்.
இதே மாதிரி எப்பவும் ரெண்டு பிள்ளையும் சந்தோஷமா இருக்கணும் கடவுளே.